ஐயோ மகேஷ் ஏந்திரா, நான் இனிமேட்டு உன்னை திட்ட மாட்டேன்டா, நான் மன்னிச்சிடுறா. மகேஷ் ஏந்திரா, ஏந்திரா.
அண்ணா ஏந்திருங்கண்ணா, அண்ணா ஏந்திருங்கண்ணா. அப்பா அப்பா எனக்கு ஒன்றும் இல்லைப்பா. அண்ணா உங்களுக்கு ஒன்றும் இல்லைல்லண்ணா, நீங்க சரியாயிட்டீங்களா?
மகேஷ் உனக்கு ஒன்றும் இல்லை இல்லைப்பா, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா?
இல்லப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா. எனக்கு திடீர்னு கேர் ஆயிடுச்சுப்பா, வேற ஒன்றும் இல்லைப்பா.
என்னப்பா ஆச்சு?
வெயில்ல போனதுனாலப்பா, பசங்க கூட விளையாண்டப்பா, அதான்ப்பா கேர் ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லைப்பா, காலையிலேருந்து சாப்பிடலப்பா, அதுவும்ப்பா.
சரிப்பா, அப்பா சமைக்கிறேன், நம்ம எல்லாரும் சாப்பிடலாம்ப்பா.
சரிப்பா சாப்பிடலாம்ப்பா. சரிப்பா சாப்பிடலாம்ப்பா. என்னப்பா சமைக்க போறீங்க?
காய்கறிலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நான் அப்பா போய் சமைச்சு கொண்டு வரேன். நம்ம மூணு பேரும் ஒன்றா சாப்பிடலாம், சரியா?
ஓகேப்பா. ஓகேப்பா. அண்ணா இனிமேட்டு அப்பாக்கு தெரியாம நம்ம எதுவும் பண்ண வேணாம் அண்ணா. ஆமாண்ணா தங்கச்சி, அப்பா நம்ம மேல எவ்வளவு பாசமா இருக்காரு. ச்சே, நம்ம அவருக்கு அப்பாக்கு தெரியாம எதுவும் பண்ணக்கூடாதும்மா. நம்ம தப்பு பண்ணிட்டோம்மா. ஆமா அண்ணா. சரிண்ணா வாங்கண்ணா, நம்ம போய் சாப்பிடலாம். சரிம்மா வாமா போலாம். அப்பா அப்பா சாப்பாடு ரெடியாப்பா?
ஆ ரெடி ஆயிடுச்சுப்பா, அங்கேயே போய் உட்காருங்க, நான் கொண்டு வரேன்.
சரிங்கப்பா. சரிப்பா.
சாப்பாடு ரெடி.
ஐ அப்பா, எனக்கு பிடிச்ச மீல்ஸ் அப்பா.
ஆமாப்பா, உனக்கும் தங்கச்சிக்கும் சேர்த்து சமைச்சிருக்கேன். ரெண்டு பேரும் ஒத்துமையா சாப்பிடுங்க, ஓகேவா?
ஓகேப்பா, நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்றோம்ப்பா. நீங்களும் எங்க கூட சாப்பிடுங்க.
<laughs> சரிம்மா, நம்ம மூணு பேரும் ஒன்றா சாப்பிடலாம். நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம பீச்சுக்கு போகலாம், சரியா?
ஐ ஜாலி பீச்சுக்கு. ஐயா பீச்சுக்கு பீச்சுக்கு. அப்பா நான் பீச்சுக்கு வரும்போது கூலிங் கிளாஸ் போட்டுட்டு வருவேன், சரிங்களா?
சரிம்மா சரிம்மா.
ம் ம். அப்பா சூப்பரா இருக்குப்பா. ஆமாப்பா, செம ருசியா இருக்குப்பா சாப்பாடு.
சரி சரி, சீக்கிரம் சாப்பிடுங்க, அப்புறம் இருட்டிட்டோம். நம்ம சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடலாம், சரியா பசங்களா?
ம் ம் ஓகேப்பா ஓகேப்பா. தங்கச்சி சீக்கிரம் சாப்பிடு, நம்ம சீக்கிரம் போய் தண்ணியிலலாம் ஆட்டம் போடலாம். சரிங்கண்ணா.